எடுத்துட்டு வந்த அந்த நெறி தான் சமரச சுத்த சன்மார்க்க நெறி. அதை நம்ம புதுசுன்னு சொல்லலாம். ஆனால் அவர் வந்து இதை என்ன சொல்றாருன்னா தொல் நெறிங்கிறார், இயற்கை பொது நெறிங்கிறார். அதாவது ரொம்ப பழமையான இயற்கையாகவே இருந்த ஒரு நெறின்னு சொல்லி அவர் அதை கொண்டு வராரு. அப்போ அந்த நெறி என்னன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு உணர்வு சம்பந்தமான நெறி. இப்போ மற்ற சமயங்களுக்கெல்லாம் வந்து பக்திங்கிற உணர்வு தொடர்புடையதாக இருக்கும். ஆனால் வள்ளலார் எடுத்துட்டு வந்த சமரச சுத்த சன்மார்க்கத்தினுடைய நெறி வந்து என்னன்னா அது பக்தி சம்பந்தப்பட்ட நெறியை தாண்டி, அது பக்தி சம்பந்தப்பட்டதும் அதை தாண்டி அது உயிர் இரக்கம் அப்படிங்கிற ஜீவகாருண்யத்தோடு தொடர்புடைய ஒரு நெறி.
ஓகே.
அப்போ அந்த ஜீவகாருண்யம்ங்கிறது உங்களுக்கு 1800க்கு பிறகுதான் தேவைன்னு கிடையாது. என்னைக்கு மனுஷன் தோன்றினானோ அன்னிலிருந்து இப்போ மனுஷன் இன்னும் இதுக்கப்புறம் எத்தனை நாள் வாழ போறானோ அப்போ வரைக்கும் உயிர் இரக்கம்ங்கிறது மனிதர்களுக்கு தேவை. அது எப்போ தேவையோ அது வரைக்கும் வள்ளலார் தேவை.
அன்றைய காலகட்டத்தில் புத்த மதமும் அதான் பேசியிருந்துச்சு, சமணர்களும் அதான் பேசிட்டு இருக்கும்போது அவங்க பேசாத வள்ளலார் வந்து எதை பேசினார் சார்?
புத்தரும் சமணரும் ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா அவர்களுடைய உயிர் கொல்லாமைங்கிறது வந்து ஒரு சட்டம்.
ம்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் உயிர் கொல்லாமைங்கிறது ஒரு சட்டம். ஆனால் வள்ளலார் வந்து உயிர் கொல்லாமைங்கிற ஜீவகாருண்யம் வந்து சட்டத்தை தாண்டி அது ஒரு நெறியாக எடுத்துகிட்டு வர்றாரு. அது வந்து அதுதான் ப்ரையாரிட்டியாக கொடுக்குறாரு. நீங்கள் புத்தத்துக்கும் சமணத்துக்கும் போனீங்கன்னா அங்கே தெய்வங்கள் ப்ரையாரிட்டி, இல்லை புத்தர் ப்ரையாரிட்டி, இல்லை அருகர் ப்ரையாரிட்டி, அவருக்கு கீழே வரக்கூடிய சட்டத்திட்டங்களில் ஒன்றாக கடைபிடி.